ஓம் Sairam. Sai அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஸ்ரீ ஷீரடி Saibaba வின் சாயி சத்குருவாணி பாகம் 13. ஸ்ரீ Saibaba வின் அருள்வாக்கு. என்ன அனுதினமும் வணங்கக்கூடிய பக்தர்கள் பல பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது. நான் உங்களை வணங்கிக்கிட்டு தான் இருக்கிறேன், மனசார வணங்குறேன், இருந்தும் எனக்கு ஏன் கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கு? நான் உங்களை வணங்கியும் என்னுடைய கஷ்டங்கள் தீரல, என்னுடைய கர்மா குறையல அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எல்லா விஷயத்துக்கும் முக்கியமா நாம கடைபிடிக்க வேண்டியது பொறுமை. நிதானமா இருந்தாதான் எந்த ஒரு செயலுமே வெற்றியை கைப்பற்ற இயலும். அதே போலத்தான் கர்ம வினைய அனுபவிக்கிறதுலையும் சரி, நம்மளுடைய கர்ம வினை பயன்களை அனுபவிச்சே தீக்கணுங்கிறதுலையும் சரி, நாம ஒரு சில இடங்கள்ல பொறுமை காத்து தான் ஆகணும். என்ன வணங்குறதுனால கஷ்டமே வராதுன்னு நான் சொல்ல முடியாது இல்லையா? எல்லா விஷயத்துலயுமே ஏதோ ஒரு நன்மை இருக்கத்தான் செய்யும். மனுஷனா பிறக்கிறதே நம்மளுடைய கர்ம வினை பயனை அனுபவிச்சு தீர்த்து நாம எய்தக்கூடிய நல்ல விஷயங்களை நாம வாழ்க்கையில பார்க்கணுன்றதுக்காகத்தான் மனுஷனா நாம பிறந்திருக்கிறோம். எல்லா ஜீவராசிகளுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. மனுஷனுக்கு மட்டும்தான் 6 அறிவை கடவுள் படைச்சிருக்கிறாரு. அதனால தான் செய்த நல்ல வினைகளையும் சரி, தான் செய்த தீவினை பயன்களையும் சரி, மனுஷன்தான் அனுபவிச்சு தீக்கணும். எது நலமோ அது எப்பவுமே கடவுளால தீர்மானிக்கப்படுது. எந்த ஒரு விஷயம் கஷ்டத்தை கொடுக்குதோ அது நம்மளுடைய கர்மவினை பயனால கிடைக்குதுங்கிறத நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். நல்ல கர்மாக்களை நாம சந்தோஷமா ஏத்துக்கிற மாதிரி கஷ்டமான விஷயங்களையும் நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். வேதங்களாகட்டும் சாஸ்திரங்களாகட்டும் அதிகமா எதை பத்தி விவரமா கூறுதோ அது நமக்கு நன்மை அளிப்பவையாகவே இருக்கிறது அப்படிங்கிறத நாம மறக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது கர்ம வினைய அனுபவிக்கிறதுலையும் அதை நாம ஏத்துக்கிறதுலையும் நாம எப்பவுமே கடைபிடிக்க வேண்டியது என்னன்னா, எல்லாத்தையும் சரிசமமாக பார்க்க பழகணும். அப்படி இருக்கும்போது நாம் இந்த கஷ்டமாகப்பட்டது ரொம்ப காலத்துக்கு நீடிக்காது அப்படிங்கிறத உணர முடியும். சுகமோ துக்கமோ எல்லாமே நம்மளுடைய வினை பயன், இது நம்மளால தான் நடக்குது அப்படிங்கிறத நாம் உணர்ந்தாலே போதும். பலனுக்காக எப்பவுமே எதிர்பார்த்து நாம் கடவுள் முன்னால் போய் நிற்கக்கூடாது. எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி கடவுள் முன்னால் போய் கேட்கறத முதல்ல குறைச்சிக்கோ. நமக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாதுங்கிறத தீர்மானிக்கிற உரிமை கடவுளுக்கு மட்டும்தான் இருக்குது. நாம் எதை பெறுகிறோமோ அதை எதனால் நாம் பெறுகிறோம் அப்படிங்கிறத நாம் உணர்ந்தா போதும். நல்ல வினை பயன்கள் நிறைய இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நல்ல விஷயங்கள் நம்மளை வந்து சேருது. தீவினை பயன்கள் இருக்கிற பட்சத்தில் அதை நாம் கஷ்டப்பட்டு அனுபவிச்சு தான் தீக்கணும், வேற வழியே கிடையாது. அதை குறைச்சிக்கிறதுக்கு வேணா வழி இருக்குது. என்னன்னா கடவுளுடைய நாமத்தை சொல்றதன் மூலமாக நீங்க இதிலிருந்து தப்பிக்க முடியும். கர்மவினை பயனை அனுபவிச்சு தான் தீக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நாம என்னதான் சௌக்கியமா இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நம்மளை அறியாமலே வந்து சேருது. நாம எல்லாத்தையும் சரியாவே செஞ்சாலும் ஏதோ ஒரு தப்பு நடக்கத்தான் செய்யுது. நாம இதை தவிர்க்கணும்னு நினைச்சாலும் தவிர்க்க முடியாம போகுது. இதெல்லாம் தான் கர்மவினை பயன். என்னதான் நாம உருண்டு பிறண்டாலும் அதுல இருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனம். கடவுளால அருளப்பட்ட அனைத்து விஷயங்களும் நம்மளோட நன்மைக்காகவே அப்படின்னு உணர்ந்து செயல்படும் போது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற பக்குவம் வந்துடும். பக்குவம் வந்துருச்சுன்னா போதும், நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் இதுவும் கடந்து போகும்னு சொல்லி நாம ஏத்துக்க தயாராயிடுவோம். கடவுளை எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நாம நிந்திக்க மாட்டோம். எனக்கு மட்டும்தான் கஷ்டமா இருக்கு, மற்றவங்கெல்லாம் சௌகரியமா இருக்கிறாங்களே கடவுளேன்னு சொல்லி நாம சொல்ல மாட்டோம். நமக்கு தெரியாது ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு உள்ள சந்தோஷமா இருக்கிறாங்களா துக்கமா இருக்கிறாங்களான்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாம எதிரில் பார்க்கக்கூடிய மனுஷன் ரொம்பவே சௌகரியமா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா அவனுக்குள்ள பல வேதனைகள் ஒளிஞ்சிருக்கும். ஏன் நம்மளை விட பல மடங்கு கஷ்டத்தை அவன் அனுபவிச்சுக்கிட்டு கூட இருக்கலாம். அதனால மற்றவங்களை பார்த்து உன்னுடைய வாழ்க்கை தரத்தை நீ கூட்டவோ குறைச்சிக்கவோ செய்யாத. உன்னுடைய வினை பயனை நீ முழுசா அனுபவிச்சு தான் தீக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. கடவுளுடைய ஆசீர்வாதமும் உன்னுடைய சத்குருவான இந்த சாயியுடைய ஆசீர்வாதமும் இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாத, இது எல்லாத்தையும் நீ சுலபமா கடந்து வந்துருவ. உன்னுடைய வாழ்க்கையில இருட்டு அப்படிங்கிற பக்கத்துல இருந்து வெளிச்சத்துக்கு நீ வந்துகிட்டே இருக்கிற. அதுக்கு இந்த சாயியினுடைய உதவி உனக்கு எப்பவுமே இருக்கும். நீ சௌக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழணும். உன்னை நான் நிம்மதியா வாழ வைப்பேன். நீ எந்த இடத்துல பார்த்தாலும் என்னுடைய ஸ்வரூபமாவே உனக்கு நான் காட்சி அளிப்பேன். என்ன நீ பார்க்கும்போது உன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாம் குறையும்படி செய்வேன். என்ன நம்பு, என்னோட வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லதையே நினை, நல்லதையே செய், நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ Sairam.